அன்பு மக்கள் அனைவருக்கும் குபேர மலரின் மாடித்தோட்டத்திலிருந்து காலை வணக்கம் சொல்லிக்கிறோங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மழைக்கு அப்புறம் நாங்கள் என்னென்ன மாதிரியான பராமரிப்புகள் கொடுத்துருக்கோம், இப்போ இதுக்கப்புறமும் என்னென்ன வேலைகள் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாடித்தோட்டம் மீண்டு வந்து பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி அறுவடைக்கு என்னென்ன பூக்கள் காய்கள் இருக்குது அப்படிங்கிறதையும், இன்றைக்கி வந்து நான் என்ன கோலம் போட்டேன் அப்படிங்கிறதையும், கோலம் நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் கொடுத்தேன், மயில் கோலம் போட்டிருக்காங்க இன்றைக்கி பாருங்கள், பார்க்காதவங்க ஷார்ட்ஸில் இருக்குது. ஓகேங்க, இன்றைக்கி வந்துட்டு மழைக்கு அப்புறம் என்னென்ன பராமரிப்புகள் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? உங்களுக்கே தெரியும், இந்த மழையால் இந்த எல்லா நெட்டுமே அப்படியே ஃபுல்லாக சரிஞ்சிருந்தது இல்லைங்களா, அதை எல்லாமே எடுத்து கட்டியாச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த மழையால் தொட்டிகளை மாற்றி மாற்றி இங்கேயும் எங்கேயும் எடுத்துக்கொண்டு வைக்கும்போது கொஞ்சம் ஒழுங்கு இல்லாமல் இருந்துச்சுங்க. இந்த ஒன் சைடு, இந்த ஆப்போசிட் சைடில் ஃபுல்லாகவே நாங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டோம். இந்த சைடு இன்னும் பண்ணலைங்க. பாருங்கள், கொஞ்சம் கச்ச கச்சன்னு இருக்குது. இதுக்கு நாளைக்கு தாங்க இதை செய்யணும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கூட்டும் போதுட்டு எவ்வளோ மண் கிடச்சிருக்கு பாருங்கள். மழையால் தொட்டிலேருந்து மண்புழுக்கள் வெளியேறும்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. எவ்வளோ மண் வெளியில் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த மண்ணெல்லாம் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, சங்குப்பூ வந்துட்டு நம்ம உரிச்சோம் இல்லைங்களாங்க, அதோடைய தோல் இதை அப்படியே கொக்கோபீட் மாதிரி இதை நான் பயன்படுத்த போகிறேங்க. இந்தமாரி வேஸ்ட்டு தொட்டியில் இந்த சங்குப்பூ தோல்களையும் மண்ணையும் கலந்து இந்த ஒரு தொட்டி அப்படியே மண் கலவை ரெடி பண்ணி வச்சிடலாம். கார்டன் வேஸ்ட்டையும் நம்ம வீணாக்கவே வேணாங்க. அதுமாரி மண்ணையும் இந்தமாரி நீங்கள் மழை பெய்யும்போது மண் வந்து போயிட்டே இருக்கும். அதை மறுபடியும் மறுபடியும் எடுத்து தொட்டியில் போடுங்க, மண் புழுக்களை போடுங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சரிங்க, இப்போ என்னென்ன அறுவடை பண்ணுறதுக்கு என்ன இருக்குது இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் அப்படின்னு பார்ப்போமா? காய்கள்லேருந்து பார்க்கலாங்க. வெண்டைக்காய் பாருங்கள், ஒரு 3 வெண்டைக்காய் இருக்குங்க. எப்போதும் நல்லா இன்னும் பெரிய சைஸாக வரும். மழையால் கொஞ்சம் சத்துக்கள் குறைஞ்சி சின்னதாக இருக்குங்க. இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். கத்திரிலாம் மறுபடியும் இப்போ தாங்க பூக்கள் வச்சு பிஞ்சுகள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நேற்று ஒரு 2 கத்திரிக்காய் பறிச்சுட்டு போனேன். பூக்கள் பாருங்கள், சாண்டல் ரோஸ் இருக்குது. இந்த சைடில் ஒயிட் செம்பருத்தி ஒரு 4-5 பூ இருக்குங்க. கொடி ரோஸ் இருக்குது. இந்த சைடும் பாருங்கள் கத்திரிக்காய் பிஞ்சுகளை. சங்கு பூக்கள் நிறையாவே இருக்குங்க. எல்லா தொட்டிலையும் அது இருக்கிறதுனால அதுவும் நிறையா இருக்குது. பச்சை மிளகாயெல்லாம் நிறைய பூக்கள் வச்சு காய்க்க ஆரம்பிச்சிட்ருக்குங்க. இந்த சைடில் பிங்க் கலர் அடுக்கு செம்பருத்தி, ரெட் செம்பருத்தி இதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, கொடி அவரையெல்லாம் பூக்கள் எல்லாமே பிஞ்சுகளாக மாறிட்டுருக்குங்க. நிறைய இடத்துல பூக்கள் வச்சிட்ருக்கு. இந்த இட்லி பூ வந்து இன்னும் மலரவே இல்லைங்க. நான் முந்தா நாளே மலரும்னு பார்த்தேன், மலரலைங்க இன்னும். பன்னீர் ரோஸ்லாம் பாருங்கள், நல்லா ஹைட்டுக்கு போய் நிறைய மொட்டுகள் வச்சிட்ருக்குங்க. இந்த சைடும் பேபி பிங்க் செம்பருத்தி இருக்குது. இந்த எல்லோ ஃப்ளவர்ஸ் காலையில் கொஞ்சம் பறிச்சுட்டேங்க. வாசல் கோலத்துக்கு வைக்கிறதுக்காக கொஞ்சம் பறிச்சுட்டு போயிட்டேன். நிறைய பூக்கள் இருந்துச்சுங்க இதில்.
அதுக்கப்புறம் தக்காளி நாற்றுகள் எல்லாமே ஒரே அன்னக்குடையில் வச்சுருக்கேங்க. இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் தனித்தனியாக எடுத்து நட்டுருவேன். இந்த சைடில் ரெட் கலர் ரோஸ் கலர் இது எல்லாமே நல்லா அழகாக கொத்து கொத்தாக பூக்குதுங்க. பனிக்காலத்தில் நல்லா நிறையா பூக்கும் போல் இதெல்லாம். மருதாணி நல்லா நம்ம எடுத்ததுக்கப்புறம் நிறையா மறுபடியும் பசுமையாக வளர்ந்துட்டுருக்குங்க. இந்த டிசம்பர் பூலாம் என்னை விட தாண்டி ஹைட்டாக மேலே போயிடுச்சுங்க. இது எப்போ இந்த சீசன் பூக்கும் ஆனால் என்னன்னு தெரில, இது வரைக்கும் பூக்கலை, எப்போ பூக்கும்னு தெரியல, பார்க்கலாம். முன்னால் இந்த ரெயின் லில்லியும் வாடலைங்க, அழகாக இருக்குது. இங்கே வாசலில் நான் போட்ட கோலங்களும் நீங்கள் நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பார்க்கணும் தாங்க அதை இப்போ காட்டுறேன். எங்கள் மாடித்தோட்டம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்களும் நம்ம சேனலை எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.